ஹலோ, விஜய் டிவிங்களா? இங்கே ராகேஷ் ஜென்னி அப்படின்ற பேரில் ஒருத்தர் யூடியூப் பண்ணிகிட்ருக்காரு. அவர் உங்களோட பிக் பாஸ் பற்றிலாம் நல்லா விமர்சனம் பயங்கரமாக பண்ணுவார். செம்ம காமெடியாக இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த எபிசோடே பார்த்தது மாதிரி இருக்கும். கூலான பர்சன் மாதிரி தெரியுது. மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்த பிக் பாஸில் அவரை சேர்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுவும் முக்கியமாக அவங்கள ஜோடியாக சேர்த்திங்கன்னா, அந்த ராகேஷ் அண்ட் ஜெனின்னு இருக்காங்களே, இந்த தடவை மணி ரவீனா மாதிரி அவங்களும் பார்த்து கொஞ்சம் கிளு கிளு பாய்க்கிடுவோம். வர வர பிக் பாஸில் எது பர்சனல்னே தெரியாமல் போச்சு. ஊரறிஞ்ச விஷயம் ரக்ஷிதா தினேஷ் பிரிஞ்சிருக்கிறது. தினேஷாவது உக்காந்து 1008 விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தார் மீடியாவில் வந்து. ஆனால் ரக்ஷிதா அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் வாயவே திறக்கலை. அவங்க வாய் திறந்தாங்கன்னா தினேஷ் நாறிடுவாருன்றது மட்டும் உண்மை. ரொம்ப கேவலப்பட்டு போயிடுவாருன்றது உண்மை. அவங்க வாய் திறக்காமல் இருக்கிறதுனால தினேஷ் ஹீரோன்னு நம்மளாம் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். சேர்ந்து வாழ ஒத்துக்க மாட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்கனாலே அவங்க தினேஷை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்கன்னு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நமக்கு ரக்ஷிதாவை நல்லா தெரியும். ஏன்னா அவங்க பிக் பாஸில் அதிகபட்ச நாட்கள் இருந்திருக்காங்க. அதனால அவங்க என்ன கேரக்டர்ன்றது நமக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பெண்மணி என்ன முடிவு எடுத்தாலும் திடமாக தான் எடுப்பாங்க. தப்பான முடிவுலாம் அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ இந்த மேடம், ஐயோ டக்குனு வரமாட்டேங்குதே, விசித்ரா மேடம் வந்து பர்சனலை சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் சிரிப்பு தான் வருது எனக்கு. பர்சனலுக்குள்ளெல்லாம் மூக்கு நுழைக்கிறாங்க. என்னையா உங்களுக்கு பர்சனல்? ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்க. நீ என்ன கொடுமைப்படுத்துனியா? அந்த பொண்ணு உன் கூட வாழ மாட்டேன்றது இல்லாமல் இப்போ அவ்வளோ நாள் பிக் பாஸ்குள்ளே இருந்து வெளியே வந்தோம், அது உன்னைய சந்திக்கலை. அதுக்கப்புறம் ஹைலைட் என்னென்னா, போலீஸ்க்கே ஓடி போய் எனக்கு வந்து கெட்ட வார்த்தை எஸ்எம்எஸ் அனுப்புகிறாரு, எனக்கு தொந்தரவு பண்ணுறாருன்னு சொல்லி ஓ மேலே புகார் கொடுக்குது. தினேஷ் ஆகி ஓ மேலே புகார் கொடுக்குது. அப்புறம் என்ன பர்சனல் உனக்கு சொல்லு? ஒருத்தர் சரியில்லைன்னு ஒரு பொண்ணு போய் போலீஸ்லேயே புகார் கொடுத்துருச்சுன்னா அப்புறம் என்ன உனக்கு பர்சனல் இருக்குது அந்த இடத்துல? நீ வந்து ஒரு குற்றவாளி. ஒரு குற்றவாளியை பற்றி விசித்ரா மேடம் பண்ணுறது தப்பு இல்லை. புருஷன் முன்னாடி நம்ம ஊரே ஏன் யோசிக்கிறோம்? கல்யாணம் ஆச்சியா, அவன் சரியில்லையா, பேசி பேசி கொடுமைப்படுத்துறான், இல்லை என்னென்னமோ பண்ணி கொடுமைப்படுத்துறான், அவனோட என்னால் வாழ முடியல, நான் தனியாக பிரிஞ்சு போகிறேன். அப்புறம் ஏன் புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டின்னு சாவடிக்கிறீங்க? இந்த டைவர்ஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ தான் இருக்குது, பழைய காலத்தில் கிடையாது. பழைய காலத்தில் ஒரு பஞ்சாயத்து திண்ணையில் உட்காந்து பிரித்து விட்ருவாங்க. இல்லை சும்மாவே குடும்ப சொந்தக்காரங்க அந்த பக்கத்து சொந்தம் இந்த பக்கத்து சொந்தம் உட்காந்து வச்சு வாழை பிடிக்கல அத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க. இப்போ முறைப்படி டைவர்ஸ் பண்ணுறதுன்னு இருக்குது. அந்த மாதிரிலாம் அத்து விடுறதுன்னா இன்றைக்கி என்றைக்கோ அத்து போயிருப்பாங்கல்ல. இது எல்லாம் ப்ராப்பராக நடக்கிறனால தான் லேட் ஆகிக்கிட்டு வருது.
இது இந்த அம்மா இவங்க இந்த ரக்ஷிதா அவங்க இவங்களை டைவர்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் சுற்றி இருக்கிறவங்கன்னு இருப்பாங்களா, அவங்க வீட்டில் நெருங்கின உறவுகள். இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க மாமியாரே வந்து ரொம்ப அழுகுறாங்க, வேதனைப்படுறாங்கன்னா அதுக்காண்டி ரக்ஷிதா யோசிச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஏதேதோ காரணங்கள்ல அந்த டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதே தள்ளி போயிருந்திருக்கலாம். எல்லாருமே அவங்கவுங்க சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதை ஒருத்தன் புருஷன்ற பேரில் வந்து சுரண்டிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் உரிமை கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி வந்துட்டு நேற்று நல்லா கொடுமைப்படுத்திட்டு மனம் வெறுக்க வச்சுட்டு அப்புறம் இன்றைக்கி நான் திருந்திட்டேன்லாம் வந்தான்னா நாளைக்கு மறுபடியும் அவன் என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் அறிஞ்சு தான் அவங்க வந்து அடுத்தடுத்த முடிவுகளை எடுக்கிறாங்க. இது வந்து தினேஷோட பர்சனல் மேட்ரு கிடையாது. ரக்ஷிதா வந்து தினேஷோட பர்சனல் மேட்ரு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம பழைய காலத்தில் நல்லா கிராமங்களில் அத்து விடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுன்னா என்றைக்கும் அது முடிஞ்சு போயிருக்கிற செய்தி. புருஷனும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது. இது முறைப்படி கோர்ட்டில் போய் கேஸாக பதிவு பண்ணி அந்த வாய்தா இதுன்னு வாய்தா அது விசாரணை இதெல்லாம் நடத்தி முடிக்கிறனால மட்டும்தான் இது இழுத்துக்கிட்டே போதே தவிர இப்போதைக்கு அவங்க புருஷன் பொண்டாட்டிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தூங்கி எழுந்திரிச்சு ரொம்ப வருஷம், ரொம்ப காலம் ஆச்சு. எப்படியும் 1.5 வருஷம் ஆச்சா, எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரில, அவங்களுக்கு தான் வெளிச்சம். சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வந்து பர்சனல் மேட்டர்லாம் யாரும் நான் சொல்லாதீங்க. தயவுசெய்து உங்கள் வீட்டு பிள்ளைங்களை, உங்கள் வீட்டு தங்கச்சியை, அக்காவை, அம்மா விட்டுருங்க. அம்மா தான் என்ன கஷ்டம்னாலும் பட்டு நமக்காண்டி வாழ்வாங்களே. தங்கச்சி, அக்கா, பிள்ளைங்க எல்லாம் வந்து ஒரு கொடுமைக்காரன்ட்ட போய் மாட்டிக்கிறதுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அவனை புருஷன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? எவ்வளோ வெறுக்க முடியுமோ அவ்வளோ வெறுப்பீங்களா? அது மாதிரி நினச்சிக்கோங்க. ரக்ஷிதாவை உங்கள் வீட்டு பொண்ணா நானுங்க என்ன என்னமோ ரக்ஷிதா மேலே தினேஷுக்கு உரிமை இருக்குன்ற மாதிரி அபத்தமாக நடந்துக்காதீங்க. பேசட்டும். விசித்ரா மேடம் பேசாமல் வேறு யார் பேசுவா? யாரா பேசிதானே ஆகணும். உச்சி கொட்டுறதுக்கு என்ன இருக்குதுல்ல? உக்காந்தா பர்சனல்லு, நின்றா பர்சனல்லு, என்ன பர்சனல்லு எல்லாமே வா ஊரறிஞ்ச விஷயந்தான் ரக்ஷிதா தினேஷ் விஷயம். சரிங்களா? அதனால அது பர்சனல் கிடையாது. வேற எதையாவது சொல்லியிருந்தா தான் பர்சனல். ஒன்றும் இல்லை. நம்ம அந்த பச்சை பிள்ளை பேர் என்ன? ஐயோ, பிரதீப். பிரதீப்பு கதவை திறந்து போட்டு பாத்ரூம் போனாப்புல, அது ஒரு பர்சனல் தானே. அந்த பர்சனல் என்ன இதுக்கு வந்து அந்த மணிப்பையை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தானா. அதுக்கப்புறம் நானும் பார்த்தேன் நானும் பார்த்தேன் 2-3 பேர் சாட்சி வேற சொல்கிறாங்க. எல்லா பையிலுமே ஒரு தடையாவது கதவை திறந்து போட்டு யூரின் போயிருப்பாங்க. எல்லா பையிலும் அந்த தப்பை பண்ணியிருப்பாங்க. இவர் சொல்கிறாரு, பிரதீப் சொல்கிறாரு, எல்லாருமே இங்கே கமலஹாசன் நிகழ்ச்சியில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, யாரும் வரமாட்டாங்கன்னு நம்பி தான் நான் அப்படி இருந்தேன்றார். ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நிறைய இடங்கள்ல ஓப்பன் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும், தனித்தனியாக பெண்களுக்கு இருக்கிற மாதிரி பாத்ரூம் கதவு போட்டு தாப்பா போட்டுலாம் இருக்காது, சும்மா போய் இருந்துட்டு வர மாதிரி நிறையா இருக்கும், அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாப்புல, விசித்ரா அம்மாட்ட தான் சொல்கிறாப்புல, நான் என்ன பேண்ட்டு கிண்டுலாம் கழட்டிட்டு அவள் யூரின் போனேன், இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போனால் என்ன தெரியும் இதில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே அங்கே கேமராவும் வைக்க மாட்டாங்க. சொல்லும்போது விசித்ரா அம்மாவே சிரிச்சிட்டாங்க. ஏன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அந்த இடத்துல ஆபாசமே கிடையாது. நம்ம நடந்து ரோட்டில் போகிற எத்தனை பேர் யூரின் போயிட்டு இருக்காங்க. அந்த யூரின் போகிறதெல்லாம் அவ்வளோ அழகாக கண்ணுக்கு தெரியுது. அந்த அந்த லட்சத்தில் யூரின் போகிறாங்க. உட்காந்து யூரின் போனால் தெரியாது, நின்றுட்டு போகும்போது அவ்வளோ கிளியராக தெரியுது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அவங்க சுற்றி முற்றி எதுவுமே கண்டுக்கிறதில்ல, போயிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அது அந்த யூரின் போனாருன்னு சொன்ன உடனே கமலஹாசன் ஒரு ட்ரிகர் ஆனார் பார்க்கணும். அது எனக்கு ரொம்ப காண்டாச்சு. அதுக்கு மேலே பேசவே விடலை யாரையுமே. ஏதோ கேவலமான விஷயத்த பண்ணிட்ட மாதிரி. கமலஹாசனே இந்திரன் சந்திரன் ஒரு படம், அதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்த படம். அந்த படத்தில் இன்டர்வெல் வரும். அந்த இன்டர்வெலுக்கு அந்த டயத்தில் அவங்க எப்படி வச்சுருப்பாங்கன்னா, அவர் பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு போவார், அதுதான் இன்டர்வெல். எனக்கு அப்போ அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இந்திரன் சந்திரன் படம் எந்த வருஷம் வந்துச்சுன்னு நீங்கள் கூகுளில் தேடி பாருங்க. அப்போ கமலஹாசன் செய்கிற வேலையா அது? கமலஹாசன் வந்து அந்த மனுஷங்களோட காம உணர்வை தூண்டுறதுக்கு நிறையா வேலை பண்ணியிருக்காரு. அதில் ஒரு வேலை அவர் வந்து முன்னோடின்னு தான் சொல்லணும். ஒரு படம் பார்க்குறோன்னா நமக்கு இருக்கிற அந்த காம உணர்வை ட்ரிகர் பண்ணுறதுல முன்னோடி கமலஹாசன் தான். அந்த படத்தில் இன்றைக்கி என்னால் மறக்க முடியாது அந்த சீனு. அந்த சீனை பார்த்துட்டு நான் வேற சின்ன பிள்ளையா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். இது ஒரு சீனுன்னு சொல்லி எதுக்கு இதை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் யாராவது அதை கேட்டிருப்பாங்களா கமலஹாசன்ட்ட? கேட்க மாட்டாங்க. நீங்கள் வேணா இன்னொரு தடவை உங்களால் அந்த ஃபுல் படம் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா பாருங்கள். இன்டர்வெல் அவர் ஒன்றுக்கு பாத்ரூமில் ஒன்றுக்கு போகிறதோட அந்த இன்டர்வெல் அப்படின்னு முடி வைப்பாங்க. ராஸ்கல், யாராக இருந்தாலும் ராஸ்கல் தாங்க சொல்லணும். தப்பு செய்யும்போது பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் கிடையாதுங்க. அப்படி நீங்கள் ஏதோ ஒரு காலத்தில், நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க அந்த படம் பார்த்தோம். சின்ன பிள்ளைங்க பார்க்குற படத்தில் நீங்கள் வந்து அந்த வேலையை பண்ணலாமா? நாங்கள் என்ன கெஸ் பண்ணுறது? அப்போ அப்படி ஏதோ ஒரு காலத்தில் பண்ணிட்டு இன்னைக்கு அவர் பாத்ரூமில் போயிட்டாருங்க, எங்கேயோ ஒரு உள்ளே இருக்குயா, கேமராவே இல்லையா, அங்கே இருக்கிறவங்க தான் யாராவது பார்ப்பாங்க. எல்லாம் ஒரு குடும்பமாக வாழ்கிறாங்க, ஒன்று மண்ணா வாழ்கிறாங்கல்ல. இந்த 100 நாளைக்கு எல்லாரும் ஒரு குடும்பம் தான். யாரும் ஒன்றும் உடல் உறவு பண்ண போகிறதில்ல, மற்றபடி ஒன்று மண்ணாதான் இருக்காங்க ஒரு வீட்டு ஆளுக்க மாதிரி. அப்போ ஒருவேளை அவங்க பார்த்தாலும் என்ன தெரிஞ்சிட போகுது அவங்களுக்கு சொல்லுங்கள்? அது எப்படி வல்கராக யோசிக்க முடியும்? அவங்க சொன்னாங்களா இல்லையா? மணிதான் சொன்னான்னு நினைக்கிறேன். கதவு திறந்து போட்டு பார்த்துருப்பாங்க மணி, இந்த ரக்ஷன் பேர் நிக்சன், இவங்க எல்லாம் சொல்லவும் உடனே அவருக்கு அப்படி ஒரு கோபம் வருது. இந்திரன் சந்திரன் நீங்கள் என்ன சார் பண்ணிட்டு இருந்தீங்க? அதனால இது வந்து பர்சனல்லாம் கிடையாது, சரிங்களா? ரக்ஷிதா மட்டும் வாயை திறந்துச்சுன்னா தினேஷ் நாறிடுவார். அவங்க குடும்ப விஷயத்தை வெளியே பேசக்கூடாதுன்றக்காண்டி மௌனமாக இருக்காங்க, அவங்கள பாராட்டுறேன் நான். அதுக்கப்புறம் மணி இப்போ அந்த ரவீனா வந்து நீ போய் போகிற இடத்துல எப்படி வேலை பார்ப்பேன், இது சாதாரணமான வார்த்தை, அதுவும் பர்சனலா? எதை தாண்டா நீங்கள் பர்சனல் இல்லைன்னு சொல்ல போறீங்க? என்ன பேசினாலும் பர்சனல்ன்றீங்க.
இது எல்லாரும் நார்மலாக பேசுறது. அப்போ விசித்ரா பேசுறதுக்கு மட்டும் நீங்கள் அடிக்கோடிட்டுட்டே வருவீங்களா? நீ இதை பேசக்கூடாது, நீ இதை பேசக்கூடாது, இதை நான் நுழைஞ்சதுலேருந்து பார்க்குறேன். ஒரு அம்மா வந்து சினிமா துறையில் இருக்காங்க, அதுலேயே ஒரு காமெடி ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் படுக்கிறதுக்கு கூப்பிடுறான் அந்த ஹீரோ, அவங்க வரல, அவங்க அதை பற்றி அதுக்கு பதிலே அவங்க எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. உடனே அடுத்த நாள்லேருந்து அவங்களுக்கு விதவிதமாக தொந்தரவு கொடுக்குறாங்க. அப்புறமா அதையும் சகிச்சுக்கிட்டு அவங்க அந்த மேனேஜரோட ஹெல்ப்பில் இருக்காங்க, அவங்க கணவரோட ஹெல்ப்பில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்கள கண்ட இடத்துல தொடுறாங்க. அதை போய் ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்ல போனால் அவர் அரைகிறாராம். எவ்வளோ பெரிய தப்பு இது, எவ்வளோ பெரிய குற்றம் இது. இன்னைக்கு திரிசாவை வந்து அவர் எனக்கு ரேப் சீன் இல்லை அப்படின்னு மன்சூர் அலிகான் சொன்னதுக்காண்டி அப்படியே கொந்தளிச்சாங்க எல்லாரும். அப்போ விசித்ரா சொன்னது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு யாருக்குமே ஒன்றுமே தோணலை. ஏதோ லைட்டாக இந்த நபர் தான் இந்த மாதிரி பண்ணாருன்ற மாதிரி கொஞ்ச நாள் ஓட்டி முடிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் விசித்ரா அம்மாவை மரியாதையாக பண்ணிட்டு இப்போ மறுபடியும் அவங்கள இது பண்ணுறாங்க. தினேஷ் யார்? அவ்வளோ பெரிய நியூஸ் சொல்லும்போது தினேஷ் இதெல்லாம் எதுக்கு நீங்கள் பேசுறீங்கன்ற மாதிரி சொன்னார். இதெல்லாம் ஒரு விஷயமாண்டாரு. அப்போ யாருமே தினேஷை பற்றி யாருக்குமே யோசிக்க தோணலையா? அவங்களோட பர்சனல், விசித்ராவோட பர்சனலில் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அதை வந்து இவர் மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ யாரும் விசித்ராவோட பர்சனலை எப்படி தினேஷ் மட்டம் தட்டலாம் அப்படின்னு யாராவது வாய் திறந்தாங்களா? தினேஷை எங்கேயே நீங்கள் ஹீரோன்னு பார்த்துட்டு இருக்கீங்க? சீரியல் பார்க்குற ஆளுக்களை நீங்கள்லாம் சீரியலில் அவங்க வந்து நடிக்கிறாங்கய்யா. ஒருத்தர் வசனம் எழுதி கொடுக்குறாரு, ஒருத்தர் கேமராமேன் அவங்கள படம் எடுக்கிறாரு, ஒருத்தர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி எல்லாரும் பண்ணுற வேலை அது ஒரு பொம்மை, அது நடிக்குது, சொந்தமாக எதுவும் பண்ணுறதில்ல. சீரியல் கதாநாயகன் நம்பிக்கிட்டு நீங்கள் எல்லாம் இது பேசாதீங்க தயவுசெய்து. ஒவ்வொருத்தரும் தனி மனுஷன், அவனுக்கும் தனி குணம் இருக்குது. ரக்ஷிதா வாயை திறக்கலை, அதனால தான் தினேஷ் தப்பிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் வாயை திறந்து அந்த ஆள் என்னென்ன கொடுமைப்படுத்தினான்னு சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா தெரியும். ஆனால் நமக்கு தேவையில்லாத விஷயம் அது, அவங்க பர்சனல். இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வாழ இவனோடலாம் வாழ தேவையில்லைன்னு எப்படி விசித்ரா சொன்னது நம்ம பர்சனல் பர்சனல் சொன்னோமோ அதே மாதிரி ரக்ஷிதா வந்து கேமரா முன்னாடி வந்து உட்காந்து நம்மக்கிட்ட எந்த விளக்கமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ரொம்ப பெரிய பர்சனல். இப்போ ஒரு வார்த்தை விசித்ரா சொன்னதுக்காக நம்ம பர்சனல் சொல்கிறாங்கன்னு சொல்கிறோம். அவங்க சாதாரணமாக பேசின வார்த்தையை எல்லா இடத்துலையும் பேசுறதா. எனக்கு விசித்ராவை தான் நான் தினேஷ் கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு. உள்ள நுழைஞ்சதுலேருந்து அவரோட டார்கெட்டு விசித்ரா மட்டும்தான். வேற யார் கூடயாவது வம்புழுக்கிறாரான்னு பாருங்க, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. விசித்ரா அப்போ விசித்ராக்கே தோணும்ல, இவ்வளோ நாள் நம்ம நிம்மதியாக தானடா, எல்லாம் சின்ன பிள்ளைங்க ஏதோ சின்ன சின்னதாக வம்பிழுச்சுக்க, மரியாதை குறைவாக நடச்சுக்க, அதை சமாளிச்சுக்கிச்சு. ஒருத்தர் வாய் தகராறே பண்ணிக்கிட்டே இருந்தான்னா எப்படி சமாளிக்க முடியும்? மனசு என்ன அப்படியா கல்லுல செஞ்சு வச்சிருக்கு? அவங்க பதிலடி தான் கொடுக்குறாங்க. அந்த தினேஷ்ன்ற ஆள் வந்து படப்படுத்துறாரு விசித்ராவை, டார்ச்சர் கொடுக்குறாரு. அவருக்கு வந்து இதில் வந்து இதாகணும். இந்த பிக் பாஸில் வந்து அவர் இன்னும் மிச்ச நாட்களை நகர்த்தணும். நகர்த்துறதுக்கு வேறு யாரு கூடனா எல்லாரும் கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து இருக்காங்க. தனியாக யாருமே இல்லை. இங்கே தனியாக இருக்கிறது விசித்ரா மட்டும்தான். விசித்ராக்கெல்லாம் ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்குலாம் யாருமே கிடையாது. அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு விசித்ரா கூட வம்பிழுக்கிறாரு. விசித்ராவை எப்படியா சண்டை இழுத்து டென்ஷன் ஆக்கி துரத்தி விடணும்னு ஒரே ஐடியாவில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அறிவு கூட இல்லாமல் நீங்கள் தினேஷுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு வில்லனுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தினேஷ் ஒன்றும் ஹீரோ கிடையாது. அவர் நிஜமாக ரக்ஷிதாக்கு ஒரு பெரிய வில்லன். அவங்க வந்து வாயை திறந்து உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விசித்ராமா ஒரு வார்த்தை சொன்னதுலேயே பர்சனல் நோண்டுறாருன்றாங்கன்னா, ரக்ஷிதா வந்து கேமரா முன்னாடி உட்காந்து தினேஷ் என்னை இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்தியிருக்காருன்னு நீங்கள் என்ன அதெல்லாம் சொல்லி முடிச்சா கூட என்ன சொல்லுவீங்க? சரிம்மா இப்போ தான் திருந்திட்டு வரலாமா, சேர்ந்து வாழமாம்பிங்க. அந்த மாதிரி யாராவது சொன்னால் அது மனிதருக்கு அழகு இல்லை.
அப்படின்னா சொன்னா பரவாயில்ல. அந்த பீஸ் பாட்டு ஓரமா நின்னுட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கே நம்ம கண்டிப்பா இந்த ஆள் தான் ஏத்தி விட்டுருப்பான், அதனாலதான் இந்த பொட்டு பொடுசெல்லாம் பேசுது அப்படின்னு நினைச்சிட்டாங்க இந்த அம்மா. சோ இஷ்டமேனிக்கு வார்த்தையை அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இத்தனை நாள் சேகரிச்சு வச்ச மொத்த பேரும் சுக்கு சுக்கா நொறுங்கி போச்சு. சோ டைட்டில் வின்னருக்கான தகுதியை ஆல்மோஸ்ட் இந்த அம்மா இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். பாத்திரம் கழுவு கூப்பிட்டாங்களா, அதுக்கு ஸ்டார்டிங்ல பேசினாங்க தெரியுமா, ஏன் நீ கழுவ கூடாதா, நான் இது பண்ணலையா அப்படின்ற மாதிரி மட்டும் பேசிட்டு விட்டுருந்தா பரவாயில்ல. அதை விட்டு தினேஷோட பர்சனல் லைஃப் இன்டைரக்டா மீன் பண்ணி ரச்சிதா உள்ள இழுத்து நான் பொதுவா தான் சொன்னேன் அப்படின்னு நாளைக்கு வந்து சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அதை விட பெரிய அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. சோ மம்மி தயவு செஞ்சு அப்படி சொல்லி நீங்க ஆயிடாதீங்க டம்மி.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
சரி, இத்தோட விட்டாங்களா? நம்ம ரவீனாவோட பர்சனல் லைஃப் குள்ளயும் போனாங்க. அது எப்படி போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்ன வேலையை செய்ய முடியல, டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்றாங்க. நாளைக்கு இவங்க எல்லாம் எப்படிதான் கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து வளர்த்து மத்த வேலை எல்லாம் பண்ண போறாங்களோ அப்படின்றாங்க. அப்பதான் நம்ம மணியோட